பொறுமையாக இருக்க முடியாதுன்ட்டு. அப்படிங்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, தவறு ஏற்பட்டுருச்சு, இனி வந்து நான் பொறுமையாக இருப்பேன், நான் என்னை மீறி நடந்த ஒரு எரருக்காக என்னை வந்து குறை பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து அந்த கப்பல் போய் இந்த கடற்கரையை போய் நெருங்குது. நெருங்கி அந்த இடத்துல போய் நெருங்கினோடனே ஒரு இளைஞன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுடைய கழுத்தை பிடிச்சி இவர் என்ன பண்ணிடுறாரு, திருகி கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ண உடனே அந்த இடத்துலையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, எந்த குற்றமும் செய்யாத ஒரு ஆத்மாவை நீங்கள் ஏன் இப்படி கொலை பண்ணுறீங்க? அது குழந்தை கிடையாது, அது இளைஞன் குலாமுன்னு தான் இருக்குது, அது சின்ன பையன்லாம் கிடையாது. அப்போ அதில் வந்து அதாவது அவன் அந்த குழந்தையுடைய குற்றம், அந்த பையன் அந்த இளைஞனுடைய குற்றம் எதுவும் இல்லாத போது ஏன் கொலை பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இது ரெண்டாவது வாட்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றமாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ மறுபடியும் ஒரு வார்னிங் கொடுத்து, இனி ஃபைனலாக ஒரு வார்னிங் வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் நான் பேசினேன் அப்படின்னா என்னை நீங்கள் விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமே சொல்லிடுறாங்க. அடுத்தது அந்த அவங்களுடைய பிரயாணம் போகுது. அப்போ அடுத்தது அந்த விழுவதற்கு தயாரான நிலையில் ஒரு செவுர் இருக்குது அந்த இடத்துல, அது ஒரு பக்கம் இருக்கு. அந்த ஊருக்காரங்கிட்ட போய் முதல்ல என்ன பண்றாங்க, சாப்பாடு கேட்குறாங்க. ஏன்னா ஹோட்டல் சிஸ்டம் இதெல்லாம் இல்லாதனால உணவு விற்காது அந்த காலத்தில். அப்போ உணவு விற்காத காலகட்டத்தில் போய் ஒரு வீட்டில் போய் விருந்தாளியாக தங்கிடணும். திண்ணையில் போய் உட்காந்து விட்டா அவன் போட்டே தான் அவனு 3 நாளைக்கு. இந்த திண்ணையில் வராதிங்க, அந்த திண்ணைக்கெல்லாம் கிடையாது, திண்ணை அதுக்கு தான் கட்டி வச்சிருப்பாங்க. நீ போய் உக்காந்துட்டீங்கன்னா செட்டில் அங்கே நீ படுக்கிறதுக்கு எல்லாமே கொடுக்கணும், எல்லாமே கொடுக்கணும். வீட்டில் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை, திண்ணையில உட்கார வச்சிருவாங்க. அப்போ இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க கேட்குறாங்க, அந்த ஊர்வாசிகள் என்ன பண்ணுறாங்க, அந்த குறைஞ்சபட்ச அந்த இது இருக்குல்ல, இந்த உபசரிப்பு, அது கூட தெரியாத நாகரிகம் இல்லாத விதத்தில் அவங்கள என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து விரட்டி விட்டுறாங்க, சாப்பாடு தரமாட்டேங்கிறாங்க. இவர் கோபத்திலே இருக்கிறார். யாரு? மூசா நபி. என்ன ஒரு பேசிக் பிரின்சிபல் கூட ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப ஒரு கொடூரமானவங்களா இருக்காங்கிறாங்க. அந்த செவுரு வந்து அந்த ஊர்வாசிகளுடைய அந்த செவுரு அது உடைய போகுது. அந்த உடைய நேரத்தில் இவர் என்ன பண்றாரு, வாங்க வேலை செஞ்சு இதை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி மூசா நபியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு மூசா நபி, அப்ஜெக்ஷன் பண்றாரு, இவங்களுக்கு நாம ஏன் ஃப்ரீயா வேலை செய்யணும், அதுக்கு நம்ம பணம் வாங்கிட்டு அது சாப்பாட்டுக்காக வாங்கிட்டு நம்ம வேலை செய்யலாமேன்னு சொல்றாங்க. அப்போ கிளியர் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதோட நம்மளுடைய அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சது, உங்களால் பொறுமையாக இருக்க முடியாத விஷயங்களுக்கு நான் வந்து விளக்கம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது 18ல் 60லிருந்து 82 வரைக்கும் 22 வசனங்கள்ல இருக்குது. முதல் சம்பவத்தோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படகு வந்து ஒரு ஏழை மீனவர்களுடையது. பக்கத்தில் அவங்க போகக்கூடிய ஒரு நாடு வந்து வேற ஒரு நாட்டுக்கு அவங்க போகிறாங்க. அந்த நாட்டு மன்னன் வந்து அந்த படகை வந்து அவன் யாருடைய படகு அந்த அவன் ஏரியாவை கிராஸ் பண்ணி போனாலும் அதை திருடிக்குவான். ஆனால் அவனுக்கு ஒரு புத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பல பலன் இருக்கிற படகு தான் அவன் திருடுவான், புது படகு தான் அவன் திருடுவான். அதில் டேமேஜ் இருந்ததுன்னா அதை அனுப்பிச்சு விட்டு அடுத்து வர படகு அவன் எடுத்துக்குவான். அந்த மாதிரி மைண்ட் செட் அவனுக்கு. ஸோ அதனால் இந்த படகு வந்து நல்ல பல பலன் இருக்குங்கிறதுனால அதை ஒரு டேமேஜ் வலுக்கட்டாயமாக ஏற்படுத்துகிறாங்க. அது அந்த மக்களுக்கு நன்மை செய்வதற்காக. ரெண்டாவது, அந்த இளைஞனை வந்து ஏன் கொல்றாங்க அப்படின்னா, அந்த இளைஞன் வந்து ஒரு கெட்டவன், தன்னுடைய தாய் தந்தையரை வந்து தொடர்ந்து அவன் வந்து நோவினைப்படுத்திட்டு இருக்கிறான். அதற்கு பதிலாக அல்லாஹ் அவங்களுக்கு வேற ஒரு குழந்தையை ஏற்படுத்தி கொடுக்கறதா அல்லாஹ் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கான். ஸோ அதனால இந்த குழந்தையை ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு இடத்துல, அதாவது இன்னும் வேணா ரீப்ளேஸ் பண்ணி அவனுக்கு இன்னொரு வாரிசு அல்லாஹ் கொடுக்குற அந்த வாக்குறுதிக்காக அவங்க அந்த செயலை வந்து செய்கிறாங்க. மூணாவது, அந்த உணவு கொடுக்காத அந்த இவங்களுடைய அந்த செவுரு ஏன் அவங்க கட்டி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செவுருக்கு கீழே வந்து ரெண்டு அனாதை குழந்தைகளுடைய சொத்து இருக்கு, புதையல் இருக்கு. அவங்க அப்பா வந்து அது கீழே புதைச்சி வச்சிருக்காரு. என் குழந்தைங்க பெருசாகி இது கீழே இருக்கிறது எப்படியாவது எடுத்துக்குவாங்க அப்படின்னு அவர் நம்பி அதை வந்து புதைச்சிருந்தாரு. அந்த செவுரு விழுந்திருந்தா இந்த சாப்பாடு கூட கொடுக்காத இந்த மோசமான ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அனாதைகளுடைய உரிமையை பறிச்சிருப்பாங்க. அதனால் அனாதைகளுடைய உரிமை போய் சேரணுங்கிறதுக்காக இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நான் செஞ்சேன், இந்த ஒரு ஸ்டெப்பு நான் எடுத்தேன் அப்படிங்கிறது இது விளக்கம் வந்து இந்த மூணு விஷயங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவத்துடைய முழு பிக்சர். இப்போ இதில் வந்து நிறைய படிப்பினைகள் வந்து நமக்கு இருக்குது. அதுதான் சொல்கிறேன், இந்த எபிஸ்டாமலஜி, அது உள்ளரங்கமான விஷயங்கள், வெளிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறது. இதில் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு உலகில் வாழ்றதுக்கு ஒரு அறிவு இருக்கும். அந்த துனியா ரீதியான அறிவு நாமளே தேர்ந்தெடுத்துக்கோம்ல. ஆனால் அல்லாஹ்வை பற்றிய அறிவு தான் வந்து நமக்கு கிடைக்காம இருக்கும். அப்போ அல்லாஹ்வை பற்றிய அறிவு வந்தோன்னே நம்ம என்ன நினைச்சிடுறோம் அப்படின்னா, இதை தாண்டி ஒரு அறிவு இல்லைங்கிற சிந்தனை நமக்கு இருக்கா இல்லையா? இன்னைக்கு வந்து நமக்கு வந்து தௌஹீது நமக்கு கிடைச்சிருச்சு, இதை தாண்டி நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த திருப்தி பட்டுக்கிறோம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மூசா நபி மாதிரி நம்ம செட்டில் ஆயிடுறோம். நமக்கு இது போதும், இதை தாண்டி நமக்கு வேற எந்த நாலேஜும் நாம வளர்த்திக்க வேண்டிய தேவை இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இன்னொரு அறிவும் அல்லாஹ் வச்சிருக்கிறேன்னு சொல்றானா இல்லையா? மூசா நபிட்டு இல்லாத அறிவு என்னங்க? நம்ம என்ன சொல்றோம், குர்ஆன் ஹதீஸ் தாண்டி நீங்க ஏங்க வெளியே போறீங்கிறோம். மூசா நபி குர்ஆன் ஹதீஸ் இருக்கா இல்லையா? இன்னொரு அறிவு இருக்குன்னு மனிதர்கள் ஐடியா கொடுத்தாங்களா, இறைவன் சொன்னானா? அதுவும் தேவையில்லாத அறிவா இருந்தா மூசா நபி தேடுறதுக்கு விட்டுருப்பானா? ஏப்பாப்பா அவன் கண்ட பில்டிங்லாம் கட்டிட்டு இருப்பான், அவன் தேவையில்லாத ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருப்பான்பா, நீ எதுக்கு நீ துனியாவுடைய கவர்ச்சியின் பக்கம் நீ நீட்டுற, நீ கடை இங்க மனித குலம் படைக்கப்பட்ட நோக்கத்தை நீ நிறைவேற்று, எது வணக்க வழிபாடு, அதுதான் நம்ம சொல்றோம். அப்போ வணக்க வழிபாடுகள் தான் அங்கே போய் கற்றுட்டு வந்தாங்களா? அப்போ இதுலேயே தர்காவாதிகளுடைய அந்த, அதாவது இந்த சூஃபியாக்கள் சொல்றாங்கல்ல, நாங்கள் வந்து வேற ஒரு கல்வி வந்து நாங்கள் வச்சிருக்கோம், அதில் தான் அந்த அதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயம் தான் என்னது, அந்த டான்ஸு, இந்த திக்ரு இருக்குல்ல, இந்த தரிக்காவுடைய திக்ருலாம் இருக்கு இல்லைங்க, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் வந்து கிளர் இஸ்லாமுடைய வழிமுறையிலேருந்து நாங்கள் இது பண்ணோம் அப்படிம்பாங்க. இப்போ கிளர் இஸ்லாம் வந்து அங்கே போய் என்ன திக்ரா கற்றுக் கொடுத்தாங்க மூசா நபிக்கு? இல்லை ஒரு புது டான்ஸ் ஒன்று இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணதே இல்லை, தௌராத்தில் அது இல்லை, எங்கிட்ட இருக்குதுன்னு சொல்லியா கற்றுக் கொடுத்தாங்க. அப்போ வணக்க வழிபாடுகள் அவங்க கற்றுக் கொடுக்கல, நல்லா புரியுதா இல்லையா? இது எல்லாமே என்ன கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு? வேர்ல்ட் பாலிடிக்ஸு, உலக அறிவு, நாட்டு நடப்பு, அந்த மன்னனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதுதானே கற்றுக் கொடுத்தாங்க. இது ஏன் கற்றுக் கொடுத்தாங்க மூசா நபிக்கு?
ஏன்னா மூசா நபிக்கு தான் தீன் வந்து அப்ளை செய்யப்படுது. அது வரைக்கும் உலகை வழி நடத்தக்கூடிய அந்த போஸ்டிங் வந்து முதல் நபி இவர் தானே. மூசா நபியுடைய உம்மத் தானேப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டுருச்சு முதல்ல அல்லாஹ்வுடைய தீனுக்காக. இப்ராஹிம் நபியை செலக்ட் பண்ணி மனித குலம் வளர்ச்சி அடையணுங்கிறதுக்காக பண்ணான்ல. அப்போ இந்த அறிவு உலக அறிவு, உலகம் எப்படி அந்த அந்த காலகட்டத்தில் உலகம் எப்படி ரன் ஆகுதுங்கிறது அவருக்கு தெரியணும்ல. ஒரே ஊர்ல உட்காந்துட்டு இருந்தா என்ன அறிவு இருக்கும்? அதனால அல்லாஹ் வெளியே வர சொல்றான், வெளியே வாங்க, போய் பாருங்க, மிடில் ஈஸ்ட்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு காலத்துக்கு சொல்றேன், மிடில் ஈஸ்ட்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க, அமெரிக்கா எங்க இருந்து வந்தான்னு பாருங்க, இவன் ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கான்னு பாருங்க, இங்கிலாந்து எங்க இருந்து முளைச்சதுன்னு பாருங்க, வெள்ளைக்காரன் வந்தான் எங்க இருந்து வந்தான்னு போய் பாருங்க. நீங்க பாட்டுக்கு சும்மா வெள்ளைக்காரன் வந்தான் போனான்னு சொல்லி அவன் பணம் கொடுத்தான்னு சொல்லி வாங்கி தான் இப்ப என்ன ஆகி போச்சு. நல்ல நல்ல பாபா இவர் 7 லட்சம் பவுண்டு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க. அது வாங்கினதுனால தான் நாசமா போனோம். இன்னைக்கு வந்து இத்தனை போகுது. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த அறிவு தேவையில்லாத அறிவா? மார்க்கத்தை பேசுங்க. இது மார்க்கமா என்னது? மார்க்கமா என்னது? அப்போ மார்க்கம் உலகத்துல வந்து ஃப்ளைட் எப்படி ஓடுதுன்னு தெரிஞ்சாதானே உங்களை ஃப்ளைட்ல வந்து மோசடி செய்யாம உங்களுக்கு இருக்க முடியும். அப்போ இது விஷயம் என்னன்னா, இப்படி வெளியே வந்து அல்லாஹ் வந்து அனுப்ப சொல்றான். அப்போ இது சொல்லும் போது கிளர் அலைஹிஸ்ஸலாமை பத்தி ஒரு சர்டிபிகேட் அல்லாஹ் கொடுக்குறான் பாரு, அதுதான் மேட்ரு, அதுதான் முக்கியமான பாயிண்ட். என்ன சொல்றான், ரெண்டு விஷயங்கள் வந்து கிளர் அலைஹிஸ்ஸலாமுடைய தகுதியை பத்தி பேசுறான் அல்லாஹ். வ ஆத்தைனா ரஹமத்தன் மின் இந்தினா, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ரஹமத்தை நாம் அவருக்கு கொடுத்தோம், அவருக்கு நாம் நம்முடைய அருளை நாம் வழங்கியிருந்தோம். இது ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் கிளர் அலைஹிஸ்ஸலாமுடையது. ரெண்டாவது, வ அல்லம்னா மின் லதுன்ன இல்மா, நாம வந்து என்ன பண்ணியிருந்தோம், கல்வியும் வந்து நம் புறத்திலிருந்து அவங்களுக்கு நாம கற்றுக் கொடுத்தோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த ரெண்டு விஷயம் நமக்கு வந்து இன்னைக்கு தேவை, புரியுங்களா? இன்னைக்கு வந்து இந்த இறுதி காலகட்டத்தில் நாம நம்முடைய ஈமான உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு இல்லை, நான் பேசுறது எல்லாமே ஈமான காப்பாத்துறதுக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த ஹீலர் பாஸ்கர் இவங்கெல்லாம் பேசுறாங்களா, அவங்கெல்லாம் பேசுறது உயிரை காப்பாத்திக்கிறதுக்கும் நம்முடைய செல்வங்களை காப்பாத்திக்கிறதுக்கும். இந்த இலுமினாட்டி சப்ஜெக்ட் பேசுறவங்க எல்லாருமே இதுதான் பேசுவாங்க. நம்ம வந்து தற்சார்பு பொருள் வாழ்க்கைக்கு போயிடணும், அங்கே போனால் என்ன கிடைக்கும், உயிர் காப்பாற்றிக்கலாம், இவங்களுடைய அந்த சூழ்ச்சிகள்லேருந்து நாம நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாம வந்து அதை சொல்லலை, ஈமான காப்பாற்றிக்கிற அந்த விஷயமே சொல்றோம். இப்போ இதுக்கு ரெண்டு விஷயம் இருக்கணும். அதே மாதிரி அதுல இருந்து இன்னொரு படிப்பினை என்ன அப்படின்னா, இந்த இரண்டு கடல்கள் சங்கமிக்கணும். எது? இல்முடைய அந்த ரெண்டு கடல்கள் நம்ம கிட்ட சங்கமிச்ச அந்த நேரத்துல யார் ஒரு ஆலிம் இருக்கிறானோ அந்த ஆலிம் கிட்ட தான் இறுதி வழி, அதாவது இறுதி நாட்கள்ல அந்த ஆலிம் தான் வழி நடத்த முடியும். அப்ப இன்னைக்கு ஆலிம்கள்லாம் எடுத்துங்க, அல்லாமா இக்பால் யாரு?
ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் அவர். அவருக்கு உலக அறிவு இருக்குல்ல, பொருளாதாரத்தை பற்றி அவர் இல்முல் இக்திசாத் அப்படின்னு ஒரு புக் எழுதுறார். இன்னி வரைக்கும் சொல்கிறாங்க. 1905 எழுதியிருக்கார். எப்போ? கரன்சி சிஸ்டம்லாம் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி. அப்போதான் லைட்டாக வந்திருக்கு இல்முல் இக்திசாத் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாரு. அந்த புக்கு எத்தனையோ எடிஷன் போயிருக்குது. அதுக்கு முன்னுரை மட்டுமே பார்த்தீங்கன்னா முன்னுரை இவ்வளோ இருக்கும். அந்த புக்கு நெட்டில் கூட இருக்கு, பிடிஎஃப்ல. முன்னுரை இவ்வளோ இருக்குங்க. விதவிதமான அறிஞர்கள் முன்னுரையில் அந்த புக்கு கொடுக்குறாங்க. அருமையான புக்கு, அருமையான புக்குன்னு. புக்கு இவ்வளோதான் இருக்கும், முன்னுரை வந்து பெருசாக இருக்கும். பாராட்டி புகழ்ந்து எழுதுவாங்க. அந்த காலத்தில் இவர் எழுதியிருக்காருன்ட்டு. பேங்கிங் சிஸ்டம் எப்படி ரன் ஆகுது, அதில் இருக்கிற ஃபித்னா என்ன, அதை வச்சு எழுதுறாரு. அந்த அறிவு யாருக்கு இருக்கோ அவன் தான் இன்னைக்கு வந்து உலகத்தை லீட் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து ஆலிம்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறின வேலை இது. இஸ்லாத்துக்கு வந்து நீங்க தலைமை தாங்கணும் அப்படின்னா மதரசா நாலேஜ் பத்தாது. ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல எவன் உட்காந்துட்டு இருக்கானோ அவனுக்கு தான் தெரியும். அல்லாமா இக்பாலுக்கு வேற என்ன தெரியும்? குரான்ல மிக சிறந்த முஃபஸீர் அவர். பிளஸ் உலகத்துடைய அந்த கல்வியை கரைச்சி குடிச்சிடும். அதுவும் இங்கிலாந்துலேயே போய் படிச்சிருக்காரு. அதை குற்றச்சாட்டா சொல்றீங்க, அது பிளஸ். அது அதே இவர் எடுத்துங்க, மௌலானா மௌதூதி எடுத்துங்க. அரசியல் சப்ஜெக்டை பத்தி அவர் எழுதின புக்கு யாருமே இன்னி வரைக்கும் இந்த கடந்த நூற்றாண்டிலேயே இன்னி வரைக்கும் அந்த சேவையை வந்து யாருமே செய்யலைங்கிறாங்க. அப்ப அவரும் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்துல இருக்கிற ஒரு லீடர். அப்ப இவங்களால மட்டும்தான் இன்றைய இறுதி காலகட்டத்தை வழி நடத்த முடியும். வேர்ல்டு பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்கனால தான் இன்னைக்கு குரானுக்கு தப்சீர் பண்ண முடியும்னு புரிஞ்சுங்க. அப்போ எல்லாருக்குமே கஷ்டம், எல்லாருக்குமே கம்பல்சரியான்னு கேட்பாங்க. எல்லாருக்கும் கம்பல்சரி எல்லாம் இல்லை. ஏன்னா இதுலேயும் விளக்கம் இருக்கு. இதுலேயே சில நாள கெப்பாசிட்டி இருக்காது அவங்களுக்கு. சும்மா வணக்க வழிபாடுகள் தான் அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவ்வளவுதான் டச் பண்ண முடியும். அவங்களுக்கு எல்லாம் விலக்கு கொடுத்துருவான். நான் சொல்றது லீட் பண்ற குவாலிட்டி, புரியுதா? நான் சொல்றது லீடர்ஸ் இப்படி இருக்கணுங்கிறோம். தலைவர்கள் இப்படிப்பட்டவர்கள் இருக்கணும். கீழே தொண்டர்கள்னால இது முடியாது. நம்மளாலே நாம முக்கு முக்குன்னு முக்குவோம். அந்த புக்கு இருக்கிற விஷயம் கூட நம்மளால, இப்ப இம்ரான் ஹுசேனுடைய புக்கில் இருந்து மெசேஜ் எடுக்கவே நம்மளால முடிய மாட்டேங்குது. ஏதோ அவர் எழுதின விஷயங்கள்ல ஒரு 20-30% எடுத்துட்டோம்னா பெரிய சாதனையா இருக்கு. அப்போ ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இந்த லீடர் தான் யாரு? இம்ரான் ஹுசேனும் கூட. அவர் தன்னை அவர் சர்டிபிகேட் கொடுக்கல, நான் சொல்றேன். அவர் தன்னை வந்து நான் தான் அது, நான் தான் கிளறு அப்படின்னு, இன்றைய காலத்து கிளறு அப்படின்லாம் நான் அவர் சொல்லல. அவர் புரிய வைக்கிறார். ரெண்டு அறிவு தேவை இந்த உலகத்துக்கு, அது தேவைப்படும். இன்னும் தீனுங்கும் போது தேவைப்படும். அது கூட அல்லாஹ் என்ன பண்றான், யூசுப் நபியோடைய ஹிக்மத்தை எடுத்துங்க. யூசுப் நபி எங்க இருந்தாரு? யாக்கூப் நபி வந்து பலஸ்தீன்ல இருந்த ஒரு சின்ன கிராமத்துல இருந்தார். அங்க என்ன அரசியல் நுணுக்கம் அவர் கத்துக்க முடியும்? அப்பா ஆடு மேய்க்கிறவர், அவர்கிட்ட என்ன பெரிய சாணக்கியத்தனத்தை இவர் கத்துக்க முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அல்லாஹ் அடிமையா அவரை பிடிச்சு போக சொல்றான். எகிப்துல மிகப்பெரிய நாகரிகம் உருவாயிருச்சு. ஃபர்ஸ்ட் உருவான நாகரிகம் அதுதானே.
அது எகிப்துல மிகப்பெரிய நாகரிகம் உருவாயிருச்சு. அங்க போய் வாழணும், அங்க போய் இப்படி ஒரு நல்லவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். நல்ல ட்ரைனிங் போறாரு அவரு. ஆக்சுவலா அல்லாஹ் அவர் என்ன பண்றான், பனி இஸ்ராயல்களுக்கான ட்ரைனிங் பீரியட் அது. அங்க இருந்து கொண்டு வந்து அவரை சிறை பிடிச்சிட்டு போய் அங்க வைக்கிறாரு. அப்புறம் இவர் பெரியவனானதுக்கு அப்புறம் இவர் அங்கெல்லாம் போயிருக்கணும் பாலஸ்தீனுக்கு. கொண்டாந்து வித்துட்டாங்க, மன்னர் வந்து பதவி கொடுத்துட்டாரு. அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கணும், என்னுடைய பழைய வாக்கி திரும்பி போகணும் தானே போகணும். அங்க இருக்கிற ஆளு கொண்டாந்து ஏன் இங்க ஷிஃப்ட் பண்றாங்க? இந்த 12 சகோதரர்களையும் கொண்டாந்து எகிப்துல ஏன் ஷிஃப்ட் பண்றாங்க? உலகத்தை லீட் பண்ற வேலை இனி நல்லவங்க கையில இருக்கணுங்கிறது தான் மேட்ரு. அப்போ அதுல வந்து அந்த சமுதாயம் வந்து பெருகுது, அது வந்து போகுது. அது வந்து எல்லாம் ட்ரைனிங் ப்ராசஸ் கொடுக்குறான். அதோடைய உச்சகட்ட ட்ரைனிங் யாருக்குன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்படுது. அப்போ உச்சகட்ச அந்த ட்ரைனிங் கொடுத்து அதோடைய டாப் லெவலை தொட்டவர் யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவரு வாழ்க்கையுடைய சம்பவங்கள் வந்து சும்மா கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு டீட்டெயில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ், ஹுதைபியா உடன்படிக்கை இருக்குல்ல, அது சும்மா கிடையாது. இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைச்சா விளக்கலாம், சந்தேகம்தான் ஹுதைபியா உடன்படிக்கை பற்றி. அதுல பல கோணங்கள் இருக்கு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பிரசன்ட் பண்ண முடியும் ஹுதைபியா உடன்படிக்கை. நீங்களும் ஒரு கோணத்தை வைங்க, வேணாம்லாம் சொல்ல, உங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க வந்து என்ன வேணாலும் சொல்லுங்க, இதுக்காக தான் ஹுதைபியா உடன்படிக்கை நடந்துச்சுன்னு சொல்லுங்க. அதே ஓட அந்த போட்டியில இவரையும் சேர்த்திங்க. சூனியக்காரர்கள் தான் அவங்களே போட்டு நாங்களே வின்னர்னு போயிடக்கூடாது இல்ல, மூசா நபியும் போட விடணும் இல்ல. நீங்களே கைத்தடி போட்டு இதுக்கு மேல ஒரு சூனியம் இருக்க முடியாதுன்னு இப்படியே போயிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடி இருக்கீங்க, ரெண்டாவது பேட்ஸ்மேன் இருக்கிறாரு, அவரையும் இறக்கி விடுங்க கிரவுண்ட்ல. ரெண்டாவது ஸ்கோர், இந்த ஸ்கோர் எவனால பீட் பண்ண முடியாது, நீங்களே போயிடக்கூடாது. ஒருவேளை அது 10 ஓவர்லேயே கூட மேட்ச் முடியலாம். அப்ப அவருடைய ஒரு ஆங்கிளும் பாருங்க. ஹுதைபியாக்கு அவர் ஒரு டெஃபினேஷன் சொல்றாரு, ஸ்ட்ராட்டஜிக் ரோல் ஆஃப் சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயான் இருக்கு. அது கூட இங்கிலீஷ்ல இருக்கு, உருதுலையும் கூட அது இருக்கு, அது வேணா பாருங்க. கடைசியா என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த இரண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம் அப்படிங்கிறத அல்லாஹ் உணர்த்துறான். அதற்கு அந்த கடல்களுக்கு வந்து ஹதீஸ்ல வரும்ல, அந்த குருவி வந்து தண்ணி கொத்துது. அந்த ஒரு கடல்ல வந்து அந்த படகுல பிரயாணம் பண்ணும்போதே இந்த குருவி வந்து கொத்தும். அந்த தண்ணி கொத்தும் போது கிளர் இஸ்லாம் வந்து ஒரு மேற்கோள் காட்டுவாங்க, இந்த மாதிரி வந்து இது கொத்துன தண்ணி இந்த குருவி எவ்வளோ கொத்துச்சோ அதுதான் நம்முடைய அறிவு, இது அல்லாஹ்வுடைய அறிவுங்கிறாங்க. அப்போ தண்ணியை வந்து இல்மோட ரிலேட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடங்கும்போது ரெண்டு வகையான இல்ம் அப்படிங்கிறதும் நமக்கு புரியுது. ஏன்னா ஆல்ரெடி இந்த வஹியுடைய தொடர்பு இருக்கிற ஆள் தான் இவர். யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து வஹியுடைய தொடர்பு இருக்குல்ல. அப்போ இந்த குழந்தைய வந்து இவங்க கொன்னாங்க, அது என்ன நடக்குங்கிறது இவங்களுக்கு தான் தெரியும், இவங்களுக்கு தெரியும் இல்லை. அல்லாஹ் சொல்லி கொடுத்தா இவருக்கும் தெரியும். இவர் சில விஷயங்கள் வந்து அல்லாஹ் தெளிவுபடுத்துறதுக்காக இவருக்கு ஒரு ட்ரைனிங் செஷன் இது.
இந்த படகு இவருக்கும் பாருங்க, அந்த கிளர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் எவ்வளோ நாலேஜ் இருக்கு. இந்த மீனவர்கள் ஏழைங்கிறது இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். வண்டியில் ஏறி உக்காந்தா கொண்டு போய் விட்டானா அதோடு இல்லை, இந்த மீனவர்கள் ஏழைகள் அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படிப்பட்டது, ஒரு படகு அவங்களுக்கு இழந்துட்டாங்கன்னா அவங்களால மறுபடியும் படகு வாங்குறது எவ்வளோ கஷ்டம் ஃபீல் பண்ணுறாங்களா இல்லையா, அதை ஃபீல் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மன்னனுடைய மைண்ட் செட் என்ன, அவன் எப்படிப்பட்டவன், இந்த படகு எந்த வழியாக போகுது, இவங்களை இறக்கி விட்டு எங்கே போகுதுன்னு அதுவும் தெரிஞ்சிருக்குல்ல. இந்த படகு எடுக்க எடுத்து மறுபடியும் இதே இடத்துக்கு வருதுன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதுக்கும் அதுக்கும் ட்ரிப் அடிக்கிற படகா அது? மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே ஏற்றுனாங்களோ அதே இடத்துக்கு மறுபடியும் ரிட்டர்ன் போக போகுதா? இவங்களுடைய அடுத்த ரூட் எது, இவங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? இப்போ நம்மகிட்ட கேட்கறது என்ன, அதெல்லாம் நீ ஏன் பேசுற, அதெல்லாம் நீ, அதுதான் மேட்ரு. ஏன் ஊரு மற்றவங்களுடைய கவலை உனக்கு எதுக்கு அப்படிங்கிறாங்களா, அதுதான் இவர் கவலைப்பட்டிருக்காருல. அடுத்து இவங்க எங்கே போறாங்கன்னு எப்போ கேட்டார்? அந்த சம்பவத்தில் இல்லை. அவன் எங்கே போயிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாரா? கேட்கல. அங்கே விஷயம் என்ன, அதெல்லாம் இன்க்ளூட் ஆகுது. அப்போ அடுத்து இந்த போர்டுடைய அடுத்த ஸ்டாப் எங்க, அந்த ஸ்டாப்பில் இருக்கிறவன் எப்படிப்பட்டவன், அதுவும் கால்குலேட் பண்றாரு. அவன் பகல்ல திருடுவானா அதெல்லாம் இருக்கும். இந்நேரத்துக்கு போனால் அது பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவனுடைய காவலாளிகள் மூலமாக அவன் நின்றுட்டு இருக்கிற ஒரு அவன் ரெடியாக அங்கே திருடுறதுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு ஸ்டேஜாக இருக்கும். அது எல்லாமே ஸ்டடி பண்ணி அவர் வச்சிருக்கிறாரு. இந்த நாலேஜ் வந்து அல்லாஹ் அவருக்கு அந்த ஹிக்மத்து கொடுத்துருக்கிறான். அதே தான் இந்த இவங்களையும் பார்க்குறாரு. இந்த அனாதைகள் எவ்வளோ நல்ல, அந்த அனாதை சிறுவர்கள் நல்லவங்க, இவங்க வந்து சாப்பாடு கூட கொடுக்காதவங்க, இதெல்லாம் வஹி மூலமாக அவருக்கு வந்து அறியல. இவருடைய அந்த அந்த இல்மே அவர் வந்து அது இருக்கு. ஏன்னா வஹி மூலமாக அறிஞ்சது வந்து பெரிய ஒரு நம்ம இதுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம வஹி இல்லாமல் செயல்படணும், அதான் மேட்ரு. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு நம்ம வஹி இல்லாமல் செயல்பட போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து அந்த வஹி இருக்கு, அவ்வளோதான். அதிலிருந்து இது பண்ணி நமக்குன்னு சிலாயத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்காங்களா, அதை வச்சு நம்ம செயல்பட போகிறோம். ஸோ இதெல்லாமே அதில் இன்க்ளூடு. அப்போ அவங்களுடைய அந்த ஊர் பாலிடிக்ஸ் என்ன எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சிருக்குது. அந்த ஊருக்கு வந்து இப்போ எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்காரு. இப்போ இது ஒரு மேட்ரு. அப்போ ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அறிவு இருக்கணுங்கிறது இருக்கு. அந்த ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற அந்த அறிவு நமக்கு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு தகுதிகள் நம்ம இடத்துல இருக்கணுங்கிறது தான் இங்க விஷயம். அதுதான் வந்து இம்ரான் ஹுசேன் வந்து குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா ரெண்டு தகுதி நமக்கு இருக்கணுங்கிறார். முதல் தகுதி தான் அல்லாஹ் சொல்றான், ஆத்தைனா ரஹமத்தன் மின் இந்தினா, என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு ரஹமத்து கிடைச்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய அருள் வந்து நமக்கு என்ன இருக்கணும், அந்த மனிதருக்கு கிளர் இஸ்லாமுக்கு அல்லாஹ் கொடுத்தான்ல, அந்த தகுதியில நாம இருக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது வ அல்லம்னா மின் லதுன்ன இல்மன், நம்முடைய அருள் அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன கிடைக்கணும், கல்வி. இது மாதிரி கல்வி நமக்கு புரியணும். ரெண்டு விஷயமும் புரியக்கூடிய அந்த ஆற்றல் அல்லாஹ் யாருக்கு கொடுக்கணும், நமக்கு வந்து கொடுக்கணும். அல்லாஹ் கற்றுக் கொடுக்கறது இது, புரியுங்களா? இது வந்து பாருங்க, இப்ப வஹீல இது இல்லை இல்லையா, தௌராத்தில் அது இல்லை இல்லை. அப்போ அதனால தானே இது ஒரு ட்ரைனிங் ப்ராசஸ் போய் அவர் போய் கற்றுக்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாரு அதை பாருங்க. மூசா நபி இந்த ட்ரைனிங் பீரியட் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஊரை போய் எல்லாம் வந்து என்ன சொல்கிறான், அந்த ஊர் தான் பாலஸ்தீன் தான் உங்களுடைய ஊர், 7வது அத்தியாயம் எடுத்து பாருங்க. குற்ற பாவிகளுடைய வீட்டை அதிசீக்கிரம் உங்களுக்கு நான் காட்டுவேன்னு சொல்ல மேலே போவார், தௌராத் கொடுக்கப்பட்டிருக்கும், கீழே இறங்கி வருவார். கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பாலஸ்தீனுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி போவாங்க. அந்த மண்ணு செல்வம் அந்த ப்ராசஸ் நடக்கும். அதெல்லாம் பயங்கரமான படிப்பு. நீங்கள் அதெல்லாம் விளக்கவே முடியாது, அவ்வளோ விஷயம் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு பாயிண்ட்டும் யோசனை பண்ணீங்கன்னா அவ்வளோ கிடைக்கும். அதில் அந்த மண்ணு செல்வா போகிற அதெல்லாம் சம்பவம் சம்பவம் நம்ம பார்க்குறோம். வாய் கொழுப்பு இவங்களுக்கு, தின்னது இவங்களுக்கு, இப்படி நினைக்கிறோம் நம்ம. ஏதோ சாப்பிட்டாங்க சும்மாவெல்லாம் அவங்க கேட்கல, இதுக்கு பதிலாக அது கொடுங்கன்ட்டு. அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு ஹிக்மத் இருக்குது, ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கு பின்னாடியும் பெரிய ஹிக்மத். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மூசா நபி டெவலப் ஆயிட்டாங்களா அறிவில்? பாலஸ்தீனை டைரக்டாக போனாங்களா? பாலஸ்தீனுக்கு மூசா நபி டைரக்டாக போனாங்களா? அல்லாஹ் சொன்னா அந்த ஊரை போய் வாசல் வரைக்கும் சண்டை போடுங்கன்ட்டு நேராக வாங்க படையெடுங்க போனாங்களா? போல. முதல்ல 12 தலைவரை செலக்ட் பண்ணுறாங்க. 12 கிளையினர்லேருந்து 12 பேரை அமீரா முதல்ல போடுறாங்க. நீ 12 பேர் அமீர், நீ 12 பேரும் கொண்ட ஒரு ஆய்வு குழு, இவங்க போய் பாலஸ்தீன் போய் ஆய்வு பண்ணிட்டு வாங்கங்கிறாங்க. அங்கே இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, அங்கே எதிரியுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதெல்லாம் போயிட்டு வந்து எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க. இந்த அறிவு எங்கேருந்து கிடைச்சது? பாலஸ்தீனுக்கு போதான் தௌராத்தில் இருக்கும். பாலஸ்தீன்ல போய் எப்படி அடிக்கணுங்கிறது நீங்க தான் எடுக்கணும். மூளை கொடுத்துருக்கான் நமக்கு, அதுக்கு தான் கொடுத்துருக்கான்ல. இப்போ அறிவு என்ன விஷயம்னா இவங்க ஒன்றும் பண்றாங்க. தௌராத்தில் என்ன இருக்கு, அந்த ஊர் தான் நீங்க ஊருப்பா, அந்த ஊர் தான்ப்பா நீங்க அடிக்க போறீங்க, இவ்வளோதான் மேட்ரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் கூட இன்ஷால்லா கடைசியாக சொல்றேன். அந்த ஹுதைபியால இருந்து ரசூலா எப்படி அதை எடுத்தாங்கன்னு. ரசூல்லாவுடைய வாழ்க்கையும் பாருங்க, முழு வழிகாட்டுதல் ரசூல்லாவுக்கு வரவே இல்லை. முழு வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரவே இல்லை. இது தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அப்போ ரசூல்லாவுக்கே அறகுறையாக தான் தெரியுமான்னு இப்படிலாம் இல்லை. அவர்களுடைய அறிவை கொண்டு நடக்கிற மாதிரி அல்லாஹ் வந்து செட் பண்ணி தான் கொடுத்தோம். தவறு செய்யும் போது அல்லாஹ் வந்து டக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கும்போது கையில் பிடிச்சிட்டு போயிட்டே இருப்போம், திடீர்னு கையை விட்டுருவோம். அவன் பிடிச்சிருக்காங்க தைரியத்தில் அவன் ஓட்டிட்டு போயிட்டே இருப்பான். குழந்தை தப்பு பண்ணும்போது கப்புன்னு அப்படி பிடிச்சிரும். அதுதான் அல்லாஹ் பண்ணான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போர் தந்திரங்கள் அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே டிசைட் பண்ணது தான். தவறு செய்யும் போது அல்லாஹ் கரெக்ட் பண்ணி கொடுத்தான், அவ்வளோதான். இது வஹி வந்துச்சு அவங்க இப்படிலாம் செஞ்சாங்க அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஸ்டெப்ஸில் தான் இருந்தது.